பொறுப்பினில் எழும் சுடற்கொழுந்தின் பூசனையும் தாழ்க்க, பொறுப்பில் எழும் சுடற்கொழுந்தின் பூசனையும் தாழ்க்க நான் இருப்பது இனி என் என்று இவ் இறைச்சி எலும்புடன் இலையும் செருப்படியும் நாயடியும் திரு அலகால் மாற்றிய பின், செருப்படியும் நாயடியும் திரு அலகால் மாற்றிய பின் விருப்பினொடு திருமுகலி புனல் மூழ்கி விரைந்து அணைந்தார். கொண்டு வந்திருக்கின்ற நல்ல மலர்கள், அமுது, இதெல்லாம் தயாராக இருக்குது பூசைக்காக. அதெல்லாம் ஒரு இடத்துல வச்சுட்டு வேறு வழியே இல்லைங்க. அவ இறைச்சியை தொட்டது கூட இல்லை. ஆனால் இப்போ வேறு வழி இல்லை, சுத்தப்படுத்தி ஆகணும். எப்படி கஷ்டப்பட்டு சுத்தப்படுத்தி, அதனுடைய வாசனையே அவருக்கு ஆகாது. ஆனால் அதை அந்த இடத்த அப்புறப்படுத்தணுமே, என்ன செய்திருப்பார்னு உங்கள் கற்பனைக்கே விட்டுடும். நீங்கள் அவங்கவுங்க கற்பனையில் நினச்சி அந்த இடத்த அந்த பொருளை பூரா சொல்றார். பொறுப்பில் எழும் சுடற்கொழுந்தின், பொறுப்புனா மலை, காலத்தி மலை. அந்த மலை மேலே இருக்கிற ஈசர் யார்? மலை மேல் மருந்துன்னார். இங்கே சுடற்கொழுந்துங்கிறார். இந்த சொல் திருவாசகத்தில் சுடற்கொழுந் சுடற்பொற்குன்றை தோளாமுத்தை புணர்ச்சிப்பத்தில் சொன்னாரா இல்லையா, சுடற்கொழுந்தின். அதுபோல் நம்முடைய பெண்ணாகடத்தில் இருக்கிற இறைவன் பெயர் சுடற்கொழுந்தீசர்னு பேர். பெண்ணாகடம் என்று விருதாச்சலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருத்தலத்தில் இருக்கிற இறைவன் பெயர் சுடற்கொழுந்தீசர். சுடற்கொழுந்தே பொன்னா திருவடிக்கு ஒன்று உண்டு விண்ணப்பம் போற்றி செய்யும் என் ஆவி காப்பதற்கு இச்சையுண்டே. மின்னாரும் மூவலைச் சூலம் என்மேற் பொறி மேவு கொண்டால் துன்னார் கடந்தையில் தூங்கானை மாடச் சுடற்கொழுந்தே. சுடற்கொழுந்தே அங்கே சொன்னார், சுடற்கொழுந்து அப்படின்னு ஈசர் பேர். அதனால் சுடற்கொழுந்தின் பூசனையும் தாழ்க்க. எப்பவுமே ஒரு அழகான குறிப்பு என்னென்னா, பூசை பூசைக்குரிய நேரத்தில் பண்ணிடணும். நாமெல்லாம் ஒரு நம்மளுடைய வீட்டு சூழல் ஒரு நேரத்தை ஒதுக்கணும்னா அந்த நேரம் அந்த பூசையை பண்ணணும், முடிந்தவரை அதை கொஞ்சம் பின்பற்றணும். ஆறு மணிக்கு பண்ண நினச்சா ஆறு மணிக்கு பண்ணிடணும், ஒரு வரையறை. நம்ம ஆன்மார்த்த வழிபாட்டில் அப்படி முன்ன பின்ன ஆனாலும் தப்பு இல்லைங்க. ஆனால் பராத்த வழிபாட்டில் அஞ்சு முப்பதுக்கு திருப்பலி எழுச்சுன்னா அஞ்சு முப்பதுக்கு திருப்பலி நடக்கணும். எட்டு மணிக்கு காலை சந்தை, எட்டு மணிக்கு காலை சந்தை நடக்கணும். இதை நீங்கள் எங்கே தெரியுமா பார்க்கலாம்? இன்றைக்கும் சிதம்பரத்தில் மட்டும் பார்க்கலாம்.
காத்துக்கிட்டு இருப்பாங்க அந்த பூசைக்கு. மற்ற இடங்களெல்லாம் அப்படின்லாம் இருக்காதுங்க. முன்ன பின்ன நடக்கும் நடக்கும். அவினாசி அப்பர் நடக்காதா என்ன? நடக்கும். முன்ன பின்ன நடக்கும். முருகநாதருக்கு நடக்குமா? நடக்கும். முன்ன பின்ன நடக்கும். ஏன் ஒரு நாளைக்கு ஏழு மணிக்கு நடக்கும், ஒரு நாளைக்கு ஆறரைக்கு நடக்கும், மாற்றி மாற்றி நடக்கும். ஏன்னா அது சூழல், அது நம்ம அது. ஆனால் நீங்கள் தில்லையில் போனீங்கன்னா அந்த காலத்தை நோக்கி காத்துக்கிட்டு நிற்பாங்க. அந்த பூசை பண்ணுகிறவர் மணி எட்டு மணிக்கு ஒரு படிகலிங்க பூசைன்னு வச்சுக்கோங்களேன், ஏழே முக்கால் அவர் உட்கார்ந்துருப்பார் தயாராக. அவர் அனுஷ்டானங்களை முடிச்சுக்கிட்டு தான் செய்ய வேண்டிய நீதிகளெல்லாம் பண்ணி முடித்து கடியாத்தை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருப்பாங்க. ஏழு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போது அப்படின்னா டப்புன்னு மணி அடிப்பாங்க, பூசையை ஆரம்பிச்சிருவாங்க. கால பூசையில் இன்னைக்கு வரைக்கும் அந்த நியதியை முறையாக பின்பற்றணும் அப்படின்னு பண்ணுவதில் ஒரு ஒரு சிறப்புக்குரிய இடம் அந்த தில்லையில் இன்றைக்கும் பின்பற்றப்படுகிறது அப்படின்னு நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் சில இடங்கள் இருக்கலாம், எனக்கு தெரிஞ்சது தில்லை சொல்லியிருக்கிறேன். வேறு சில மற்ற இடங்கள்லாம் ஃப்ளெக்சபுளாக தான் நடக்கும். அது ஒரு இன்றைக்கி ஒரு அதிகாரி வரார் அப்படின்ட்டா எட்டு மணிக்கு நடக்கும் பூசை, ஒம்பது மணிக்கு நடக்கும். சார் மினிஸ்டர் வரார் அப்படின்னா நீங்கள் பூசையை தள்ளி வச்சுருவாங்க, ஒரு காலசந்தி லேட்டாக நடக்கும். இங்கெல்லாம் அப்படி இல்லை, அவர் வந்தால் அந்த பூசையில் கலந்துக்க வேண்டியதுதான். பூசை பாட்டு பூசை போயிட்டே இருக்கும். அதுதாங்க முறை. யாருக்காகவும் வழிபாட்டுக்கு இருக்கக்கூடிய ஒன்று நிற்கக்கூடாது, அது பாட்டுக்கு போகணும். நாம் போகிற நேரம் எந்த நேரமோ அந்த நேரத்துக்கு கலந்துக்கணும். இதை நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, ஒருவேளை நாம் ஏதாவது ஒரு கட்டளைதாரர்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மண்டலாபிஷேகம் நாற்பத்தெட்டு நாள் நம்ம அவினாசி அப்பருக்கு நடக்குது. நாம் ஒரு நாள் பூசைக்கு ஏற்றுருக்குறோம். நம்மளை சொன்னாங்க ஆறரை மணிக்கு சாயந்தரம் வந்துருங்க பூசைக்கு. நாம் ஏழரை மணிக்கு போகிறோம். அவர் என்ன, ஏங்க கட்டளைதாரர் வரலைங்க, கட்டளைதாரர் வரலைங்கன்ட்டு. நமக்கு சாமி காத்துட்டு கூடாது. நாம தான் ஆறு மணிக்குன்னா ஆறு மணிக்கு போய் ஆறரைக்கு நாம் காத்திருக்கணும். அப்படி பழகணுமே ஒழிய நம்ம தானே கட்டளை, நம்ம தானே காத்து கொடுத்துக்கோ, சாமி உட்காந்துருக்கட்டும் அப்படி நினைக்கக்கூடிய நினைப்பு ரொம்ப கொடுமை என்பதை நினைவு. எந்த க நம்ம பூசைக்கு பணம் கட்டும்போதே முடிவு பண்ணி நீங்கள் சொல்லணும். ஏ எத்தனை மணிக்கு சாமி பூசை செய்வீங்க? ஆறு மணிக்கு. நான் வந்தாலும் வரலைன்னாலும் ஆறு மணிக்கு தொடங்கிருங்க அப்படி சொல்லி பழகணும். அதை விட்டு போட்டு நான் வராமல் பண்ணிடக்கூடாது நான் வச்சுக்கிறேன். அப்புறம் நாம் போயிட்டு ஒருவேளை முன்ன பின்ன எதாவது பண்ணிட்டார் வச்சுக்கிறேன், கூப்பிடு அறங்காவலர் யார், ஐயா கட்டளைதார் பணம் கட்டிருக்கிறேன், நான் வரக்கு முன்னாடி எப்படி எனக்கு பூசை பண்ணலாம் அப்படின்னு தான் நாம் போய் சண்டை போட்டு நிற்போம். ஒருபோதும் நாம தான் சாமிக்கு, அவர் பிறவிதோறும் நமக்காக காத்திருக்கிறார். நமக்கு சாமி அவர் காத்திருப்ப நம்ம உய்வதற்கு காத்திருக்கிறார். நாம் பூசையில் நமக்காக அந்த பூசைக்கான நேரம் நிற்கக்கூடாது. எப்பவுமே நம்ம அறிவுக்குள்ளே வச்சுக்கணும். அது நம்ம தெரியாமல் அவங்க பண்ணிட்டாங்கன்னா அது அவங்க பாடு. நாம் பூசையை நான் வந்தால் தான் செய்யணும் சொல்லக்கூடாது. நேரமாச்சுன்னா நீ ஆரம்பிச்சுக்க, நான் வந்துக்கிட்டே இருப்பேன், கடைசிக்கு வந்தாலும் பரவாயில்ல நீ செய்ப்பா அப்படின்னு சொல்லி பழகுனா தான் நம்ம அறிவு கிடைத்தது.
இல்லைன்னா கடை தேறுவது கடினம், பார்த்துக்கொள்ளுங்க. அதனால் இங்கே வந்தார். இப்போ இதை சுத்தப்படுத்தி போய் இதெல்லாம் கொண்டு போட்டுட்டு வந்தால் கொஞ்சம் தாமதம் ஆகும். சாமிகிட்ட வேண்டிக் கொண்டார், பெருமானே இன்னைக்கு கொஞ்சம் தாமதம் ஆகிறது, பிழை பொறுத்துக்க பெருமான். இதாங்க அன்பு கேட்கிறார். எனவே பொறுப்பினில் எழும் சுடற்கொழுந்தின் பூசனையும் தாழ்க்க, நேரம் கடந்து போகிறது, இருப்பது இனி என். அவர் கேட்கிறார் பாருங்க, நான் ஏன் உசுரோட இருக்கணும்? பூசையை பூசைக்குரிய நேரம் செய்ய வேண்டாமாயா? செய்ய முடியலையே, அப்போ நான் ஏன் வாழணும்? இந்த உணர்வு வரும்னா எவ்வளோ அன்பு இருந்தால் வரும். இனி இருப்பது என், எதுக்கு இருக்கணும் அப்படின்னு கேட்கிறார். என்று வேற வழி தெரியல. எது இப்போ இதுவே அறிவாட்ட நாயனார் என்ன பண்ணார் தெரியுமா உங்களுக்கு? புராணம் படிச்சுட்டு வந்திருக்கிறோம், ஒரு தடவை நினைவுபடுத்துகிறேன். அவர் நாள்தோறும் செந்நெல், மாவடு, கீரை மூணையும் தன்னுடைய இருப்பிடமாகிய கணமங்கலத்திலிருந்து எடுத்துக்கொண்டு வந்து பெருமானுக்கு அமுதூட்ட வருவார். அப்படி ஒவ்வொரு நாளும் செய்துட்டு இருந்தார். அவருடைய சூழல் மாறியது, அவருக்கே உணவில்லாத ஒரு சூழல் ஏற்பட்டது. அந்த நிலையிலும் பெருமானுக்கு அமுதூட்டுகிற பணியில் தொடர்ந்து செய்துட்டு இருந்தார். இவர் சாப்பிட்டு சில நாட்கள் ஆன காரணத்தினால் அந்த கடைசி நாள் என்ன சொன்னார் தெரியுங்களா? மனைவியார் நீர் வார்க்க அமுதாக உண்டு. அதான் சாப்பாடு அவருக்கு. அன்னைக்கு இந்த பெருமான் காட்சி கொடுத்த நாள் அவர் சாப்பிட்டது தண்ணீர் தான் அவருக்கு உணவு. மனைவியார் நீர் வார்க்க அமுதம் என்று நீரை சாப்பிட்டு போட்டு தலையில் தூக்கி நெல், கீரை, மாவடு இதெல்லாம் தலையில் வச்சுக்கிட்டார். அவருடைய மனைவியார் பின்னாடி வராங்க, அவங்களும் சாப்பிடல. அவங்க என்ன கொண்டு வந்தாங்க? ஆனைந்து ஏந்தி பின் சென்றார். அப்படியே வயல் பகுதியில் நடந்து வர வர கோயிலை நெருங்கி வரக்கு கொஞ்சம் முன்னாடி இவருக்கு அந்த உணவு எடுத்து கொண்டு சில நாட்கள் ஆன காரணத்தினால் தளர்ச்சி ஏற்பட்டது. அப்படியே கீழே விழப்போனார். விழப்போனோடனே பின்னாடி இருந்த மனைவியார் என்ன பண்ணாங்க? பதை பதைத்து கொண்டவர்கள் அந்த ஆனைந்தை விட்டுட்டு கணவரை தாங்குனாங்க. தலையில் வச்சிருந்த பொருளெல்லாம் நிலத்துல விழுந்துருச்சு. அந்த நிலம் கோடை காலம் என்பதனால நிலம் வெடிச்சு போய் கிடந்தது பாருங்க. அந்த செந்நெல் என்கிற அரிசி பூரா என்ன ஆகி போச்சு? அந்த வெடிப்புக்குள்ளே விழுந்துருச்சு. மாவடு உள்ளே போய் விழுந்துருச்சு. பார்க்குறார், ஐயோ இன்னைக்கு நான் பெருமானுக்கு அமுது செய்ய முடியாமல் ஆயிருச்சே, அழுகிறார். ஏன்னா வேறு வழி தெரியல. அப்போ தான் அவருக்கு ஒரு சின்ன ஒரு யோசனை தோணுது, கடவுள் எங்கும் இருக்கிறார்ல, நீக்கமற இருக்கிறாரா இல்லையா? நீக்கமற இருக்கிறார். அப்போ ஒன்று கேட்போமா சுவாமிகிட்ட, சாமி எங்கும் இருக்கிற நீ இந்த மண்ணுக்குள்ளே இருந்து இந்த அமுதை ஏற்றுக்க அப்படின்னு ஒரு சின்ன குழந்தை மாதிரி கேட்டுட்டார்.
அவர் கேட்டது அப்படிதான், ஒரு குழந்தைத்தனமாக கேட்டுட்டார். இவரும் சொல்லிட்டாரு, சாமி ஏற்றுக்கிட்டாரா இல்லையான்னு தெரியல. அதனால் என்ன நினச்சாரு, ஒரு ஒரு சில நிமிடங்கள் அப்படி கடந்து போன பிறகு சுவாமி ஏற்றுக்கிட்ட மாதிரி ஒன்றும் தெரியல. அதனால் என்ன பண்ணார், அந்த கருக்கருவாள் எடுத்தார், கதிர் அருவாள் எடுத்து தன் கழுத்தை அறிய முற்பட்டார். கத்தி எடுத்து வச்சு இப்படி அறிய முற்பட்டார் பாருங்க. அந்த மாவடு பிளந்த அந்த நிலத்திலிருந்து ஒரு கை வேகமாக வந்து செங்கை வளைக்கை அவர் கரத்தை அப்படி பற்றியது. அப்படி பிடிச்சது. இப்படி பிடிச்சதுன்னா அப்படியே அசைக்க முடியாத அளவுக்கு பிடிச்சிச்சு. இந்த கையை முன்பின்னெல்லாம் போக முடியாது, அப்படியே நின்றுச்சு. அந்த கை வந்து பிடிச்சதில்லை. பிடித்தது மட்டுமல்ல, மாவடுவை கடித்த ஓசையை கொடுத்தார். நினச்சி பாருங்க, அவர் ஏன் கழுத்தை அறிய முற்பட்டார்? வீட்டுக்கு போய் வேற நெல் கொண்டு வரலாம், வேற கீரை கொண்டு வரலாமா? கொண்டு வரலாம். ஆனால் அந்த கால நேரத்துக்கு பூசை பண்ண முடியாதுல்ல. வீட்டுக்கு போய் திருப்பி வேற பொருள் வாங்கிக்கிட்டு திருப்பி வந்தோம்னா எட்டு மணிக்கு செய்கிற வழிபாடு ஒம்பது மணிக்கு செய்ய வேண்டிய அந்த ஒன்றுக்காக உசுரோட போயிட்டார். நினச்சி பாருங்களேன், நாமெல்லாம் இருந்தால் அட ஒடியாது என்னது எட்டு மணிக்கு இருக்குது ஒம்பது மணிக்கு, இது ஒரு குத்தமா? இது சாமியே குத்தம் சொன்னா ஏன் அந்த குத்தத்தை பொறுத்துக்க மாட்டியா நீ அப்படின்னு கேட்குற இடத்துல நாம் இருப்போம். நாம் அது ஒரு பெரும் பிழையை எடுக்க மாட்டோம். ஆனால் நாயனார் கருதினார், இனி நான் உயிர் வாழ்ந்து பயனில்லை அப்படின்னு கழுத்து அறிய முற்பட்டார். அப்போ தான் பெருமான் கையை பற்றினார், ஓசை கொடுத்தார். அப்போ தான் இறைவன் தான் கேட்டுக்கொண்டதை ஏற்றுக்கொண்டார் என்று கருதி அழத் தொடங்கினார். சாமி, நான் தான் அறிவில்லாமல் இப்படி கேட்டுட்டனே, அப்படி நான் கேட்டுட்டேன்னு நினச்சி என் அறிவை திருத்தலை, நான் சொன்னதுக்காக மண்ணுக்குள்ளே விழுந்ததை நீ உணவாக எடுத்துக்கிட்டே என்ன. அடியனேன் அறிவிலாமை கண்டும் என் அடிமை வேண்டி படிமிசை கமரில் வந்து இங்கு அமுது செய் பரனே போற்றி போற்றி. என்ன உணர்வு! அப்போ அந்த குறித்த நேரத்துக்கு அந்த பூசை பண்ணி அமுது ஊட்டணும். ஆனால் நான் செய்யலை, அதனால் உயிரை விட போனார். அதனால் நாயனார் ஆயிட்டார். இவருக்கு அந்த அளவுக்கு அன்பு இல்லைங்க. நான் தான் முன்னே சொன்னேன், அந்த அளவுக்கு அன்பு இல்லை. ஆனால் அன்பானவர் தான். ஆனால் இப்போ பதை பதைக்குது நெஞ்சு, ஐயையோ உனக்கு பூசை வேற பண்ணணும், அமுது ஊட்டணும், நேரம் வேற ஆகுதே, இதை வேற சுத்தப்படுத்தணுமே அப்படின்னு பதை பதைத்தவர் என்ன பண்ணார், வேற வழியே தெரியாமல் அதையெல்லாம் அப்புறப்படுத்துகிறார். சொல்றார் பாருங்க. எனவே அந்த இறைச்சியும் எலும்புடன் இலையும், அந்த தேக்கு மர இலை தானே தட்டு போல் வச்சிருந்தார், கல்லை அப்படின்னு சொன்னவர். அந்த தேக்கு இலை, அது மேலே இறைச்சி எலும்பெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து, அதோடு மட்டும் இல்லை, கண்ணப்ப நாயனார் நடந்து வந்தபோது செருப்போடு தான் வந்தார். எனவே அந்த தரைத்தளத்தில் செருப்பு அச்சு தெரியுது. அவர் நடந்து வந்து வேடம்தான் வந்திருக்கிறான், செருப்பு போட்டு எவனாவது வருவானா இங்கே, வேடம்தான் வந்திருக்கிறான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். அப்புறம் மட்டும் இல்லை, கூடவே ஒரு நாயினுடைய காலடியும் இருந்ததுதான்.
இந்த ஒரு இடம் மட்டும்தான் சேக்கிழார் பெருமான் இந்த நாயை குறித்திருக்கிறார். நமக்கு வேட்டை தொழிலுக்கு போகும் பொழுது வேட்டை நாய்கள் வேடர்கள் கூட வந்தன என்ற குறிப்பு இருக்கிறது. அதுக்கு மேலே இந்த நாய் பற்றிய குறிப்பு சேக்கிழார் வேற எங்கும் பதிவு பண்ணலை. ஆனால் நம்பியாண்டார் நம்பிகள் கண்ணப்பரை சொல்லுகிற இடத்துல அவரோடு உடன் நாய் இருந்த குறிப்பை திரு கண்ணப்பர் திருமரம் ஒன்று இருக்குது. கண்ணப்பரை பற்றி பல அருளாளர்கள் பதினொன்றாம் Thirumurai யில் பாடியிருக்கிறாங்க. அதில் நம்பியாண்டார் நம்பிகள் நாய் உடன் இருந்த குறிப்பை அவரும் குறித்திருக்கிறார். எனவே இந்த ஒரு குறிப்பு இந்த இடத்துல, இந்த இடத்த விட்டு பின்னாடி நாய் பற்றிய குறிப்பே சொல்லப்படாது. இந்த ஒரே ஒரு இடம் மட்டும்தான் சேக்கிழார் திருவாக்கில் நாய் உடன் இருந்ததுக்கான சுவடு இருக்கிறது. அது செருப்படியும் நாய் அடியும், செருப்பு பதிந்த உடைய சுவடும் நாய் வந்து தன் காலை வைத்த சுவடும் அங்கே இருந்துச்சு. எனவே அதில் என்ன பண்ணார், ஒரு சீமாறு வச்சுருந்தார். அது பேர் திரு அழகுன்னு பேர். கோயிலை கூட்டுனா அது பேர் திரு அழகு, வீட்டை கூட்டுச்சுன்னா விளக்குமாறு, அவ்வளோதான். எனவே திரு அழகால் மாற்றிய பின் அதெல்லாம் கையில் எடுத்துக்கிட்டாரு, து சுத்தமாக கூட்டிட்டார். கூட்டிட்டு என்ன பண்ணார், அதெல்லாம் கொண்டாந்து ஆற்றுல போட்டுட்டு அப்படியே மூழ்கினார். விருப்பினோடு திருமுகலி புனல் மூழ்கி, இந்த மாமிச உணவெல்லாம் தொட்டுட்டோமே அப்படிங்கிற ஒரு குற்றத்தில் அப்படியே உள்ளே மூழ்கி, தண்ணியில் மூழ்கி நினைப்பு நீங்கி மறுபடியும் மீண்டும் சிவச்சிந்தனையோடு பூசை பண்ணுறதுக்கு மேலே வர்றார். எனவே மூழ்கி விரைந்து அணைந்தார். இப்போ மறுபடியும் வந்துட்டார், சாமிகிட்ட வந்தாச்சு.